சுத்தமான காய்கறிகள், நஞ்சில்லாத ஆர்கானிக் உணவு இன்னைக்கு கிடைக்கல. நீங்களே செய்யலாம் மாடி தோட்டத்துல. பஞ்சம் 5, இது வந்து 5 கிலோ சாணி, 3 லிட்டர் யூரின், பசு நாட்டு பசு மாடா இருந்தா நல்லது, 2 லிட்டர் பால், 2 லிட்டர் தயிர், 1 லிட்டர் நெய் சாணியோட கலந்து இதோட 5 லிட்டர் தண்ணி கலந்து, அப்ப ஏறக்குறைய 20-25 லிட்டர் தண்ணி ஆயிரும். ஒரு ட்ரம்ல போட்டு 2 இளநீர், ஒரு 5-10 வாழைப்பழம், அதோட உங்க வீட்டுல அரை கிலோ பச்சை பயிறு, அரை கிலோ உளுந்த பயிர், பிளாக் கிராம். இது லேட்டஸ்ட் முறையில பஞ்சகவ்யா தயாரிக்கிறது. இதெல்லாம் வராது. பச்சை பயிறுனா நம்ம பழைய பஞ்சகவ்யாவில வரதில்லை. கலந்து 25-30 நாள்ல ஒரு இருட்டு அறையில டெய்லி காலை மாலையும் வலப்புறமா பூமி உத்தர திசையில கலந்து 25-30 நாள்ல அதை எடுத்து அதை நீங்க வடிகட்டி அதோட 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml கலந்து உங்க பூச்செடிகள், வீட்டு தோட்டம் எல்லாத்துக்கும் அடிச்சின்னு எந்த வியாதியும் வராது, பூச்சி வராது, ஆர்கானிக்கு டேஸ்டா இருக்கும். மனிதனும் கால்நடைகள் எல்லாத்துக்கும் கொடுக்கிற ஒரு அருமருந்து அது.